கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. நானும் ஒரு நாளைக்கு முன்னாடியாவது அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சுத்தமாக டைமே இல்லை. தீபத்தன்னைக்கு மதியம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மைதிலியும் சன்சி ரெண்டு பேருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சன்சி சுகஸ்திக்கு இன்றைக்கி ஸ்கூல் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே விட்டுட்டாங்க. நாலு மணிக்கு விடுவாங்க எப்போவுமே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கே விட்டுட்டாங்க தீபம் அப்படிங்கிறதால. டியூஷனும் லீவ் விட்டாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேத்துக்கும் செம்ம ஜாலியாக போச்சு. பிள்ளைங்க இருக்கிறதுனால பிள்ளைங்களே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. நமக்கு என்ன வேலைங்க, திரியை போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வைப்பேனா இவளுக்கு நோகாமல் வைப்பாளுங்களான்னு வடிவேல் சொல்கிற டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி நீங்களே வைக்கிறீங்களே, வீட்டு வாசப்படிக்காத நான் ரெண்டு விளக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நானும் விளக்கு வச்சுட்டு வந்தாச்சு. சாயந்தரம் போல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை வந்து வேக வச்சு தாளித்து வச்சுருந்தேன். அதை கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இனிதான் நைட் சமையல் வந்து செய்யணும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. சன்சி அதனால் இப்போவே போருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா.